பாரத போர் வீரர்கள் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவாக துரோணாச்சாரியார் பொறுப்பேற்கிறார். அதற்கு குருதட்சணையாக பாஞ்சால நாட்டின் மன்னன் திரௌபதனை சிறைப்பிடித்து வர வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். இளவயதில் திரௌபதன் நாட்டில் பாதியை துரோணாச்சாரியருக்கு தருவதாக வாக்களித்து ஏமாற்றியதே இதற்கு காரணம். கௌரவர்களும் பாண்டவர்களும் போர் பயிற்சியில் சிறந்தவர்களாகியதும் துரோணர் தனது குருதட்சணையை நிறைவேற்றும்படி கூறுகிறார். பாண்டவர்கள் மாறுவேடத்தில் சென்று திரௌபதனை சிறைபிடிக்க விரும்பவே கௌரவர்களோ நேருக்கு நேர் போரிட்டு திரௌபதனை வெல்வதாக திட்டம் தீட்டுகின்றனர். துரியோதனன் தலைமையிலான 100 கௌரவர்களும் திரௌபதனின் பெரும்படையுடன் நேருக்கு நேர் மோதுகின்றனர். கௌரவர்கள் சிறப்பாக போரிட்ட போதிலும் எண்ணிக்கையில் குறைவாக இருந்ததால் அவர்களால் திரௌபதனின் படையை வெல்ல முடியவில்லை. இதை பயன்படுத்தி கொண்ட பாண்டவர்கள் கௌரவர்களை ஒரு திசை திருப்பும் உக்தியாக பயன்படுத்தி மாறுவேடத்தில் அரண்மனைக்குள் நுழைகின்றனர். பீமன் தனது முழு பலத்துடன் அசுரத்தனமாக போரிட்டு எதிரிகளை தும்சம் செய்கிறான். மற்ற பாண்டவர்கள் யூகம் அமைத்து செயல்படவே இறுதியில் அர்ஜுனன் திரௌபதனின் தேரில் குதித்து அவனை தாக்கி சிறைபிடிக்கிறான். துரோணாச்சாரியார் திரௌபதனுக்கு பிராண பிக்ஷை அளிக்கிறார். ஆனால் சிறுவயதில் செய்து கொண்ட ஒப்பந்தப்படி தனது ராஜ்யத்தில் பாதியை தனக்கு தர வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறார். திரௌபதனும் அதற்கு ஒப்புக்கொள்கிறான். துரோணர் மீண்டும் நண்பர்களாகலாம் என்கிறார். அதற்கு திரௌபதன் ஒப்புக்கொள்கிறான். ஆனால் அவனது மனதில் துரோணரின் மீதான கோபம் கனன்று கொண்டே இருக்கிறது. இந்த கோபத்தின் விளைவாக அவனுக்கு 2 குழந்தைகள் பிறக்கின்றனர். அவர்கள் மகாபாரத போரில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். மகாபாரத சீரிஸோட அடுத்தடுத்த எபிசோட்ஸை பார்க்கணுன்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.